உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
ஆசிரியர்களின் விவரங்களை முறைகேடாக அளித்திருந்தால் கல்லூரிகள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ் எச்சரித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் இணைப்பு அங்கீகாரம் வழங்குவதில் தகுதியற்ற நூற்றுக்கணக்கான கல்லூரிகளுக்கு அனுமதி அளித்து மோசடி செய்ததாக அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியிருந்தது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் வேல்ராஜ், அண்ணா பல்கலைக்கழகத்தில் இணைப்பு பெற்ற கல்லூரிகளில் முறைகேடாக பேராசிரியர்கள் பணியாற்றியது உண்மைதான். ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலையில் ஐம்பதாயிரத்தி ஐநூறு பேர் பணியாற்றுகின்றனர். மீதமுள்ள இரண்டாயிரம் இடங்களில் நூற்றி எண்பத்தி ஒன்பது ஆசிரியர்கள் முறைகேடாக பணியாற்றுகின்றனர். இவ்வாறு முறைகேடாக பணியில் சேர்ந்த ஆசிரியர்கள் கல்வி நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். ஆதார் எண்களில் மாற்றம் செய்து மோசடியில் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆதார் எண்களில் மாற்றம் செய்து ஒரே நபர் முப்பத்தி இரண்டு கல்லூரிகளில் பணிபுரிந்தது கண்டறியப்பட்டுள்ளது. பணியில் சேர்ந்த ஆசிரியர்களின் விவரங்களை கண்டறிய குழு அமைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்.